ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை முதலாம் அத்தியாயம். சுவாமியின் பதில் தொடர்கிறது. அழியக்கூடிய உடலும் நீயும் ஒன்றல்ல என்ற உண்மையை புரிந்து கொண்டு அதே விழிப்புணர்வு நிலையில் இருக்க துவங்கினால், அப்படி சிந்திக்க துவங்கிய அடுத்த கணத்தில் இருந்தே அமைதியும் மகிழ்ச்சியும் உன்னை சூழ்ந்து கொள்வதை காண்பாய். அஷ்டவக்ரர் என்ன கூறுகிறார் என்றால், இந்த உலகில் ஐம்பொறிகளினால் உடல் மற்றும் உடலின் உணர்ச்சிகள் செயல்படுகின்றன. அதனால் இன்ப துன்பங்களின் தாக்கம், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, அதாவது பொருளாசையில் சிக்கி தவிக்கின்றோம். அதன் காரணம் உடலுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் அலைபாயும் மன எண்ண ஓட்டங்கள். ஆசைகள் மேலும் மேலும் வளரும் போது ஆணவமும் அகங்காரமும் தலைவிரித்தாடும். ஆனால் அவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு அந்த உடல் உணர்வுகளுடன் தன்னை சம்பந்தப்படுத்திக் கொள்ளாமல் உள்ளது ஒன்றே ஜீவாத்மா என்பது. அதன் பார்வையில் அது வசிக்கும் அந்த உடல் உயிரற்ற உடலாகும். அந்த உடலுக்கு பிராரப்த கர்மாவின்படி எப்போது அழிவு என்பது ஏற்படுமோ, அதாவது மரணம் என்பது ஏற்படுமோ, அதுவரை அது அந்த சடலமான உடலில் இருந்து கொண்டிருக்கும். அதன் வேலை அவ்வளவுதான். ஜீவாத்மா அமைதியானது, பேரானந்த நிலையில் உள்ளது, அழிவற்றது, ஆனந்தமயமானது மற்றும் சுதந்திரமானது. அதனுடன் தன்னை இணைத்துக் கொள்ளும் நிலையே ஞான நிலையாகும். அந்த நிலைக்கு சென்றவர்களே பேராற்றல் மிக்க அறிவாளி அல்லது விழிப்புணர்ச்சி பெற்றவர்கள் என்பார்கள். ஆகவே சாதகர் ஒருவர் ஜனன மரணத்துடன் சம்பந்தப்பட்ட இன்ப துன்பங்களை அனுபவிக்கும் உடலுக்கும் அதனுள் ஓடும் மன ஓட்டங்களுக்கும் ஜீவாத்மாவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற உண்மையை உணர்ந்து கொண்டு உலக பற்றுதல்கள் அனைத்தையும் தன்னுள் இருந்து அழித்து கொண்டால் மட்டுமே பேரானந்த நிலையான விழிப்புணர்வு நிலைக்கு செல்லும் பாதையில் பயணிக்க முடியும். அந்த பாதையில் சென்று விழிப்புணர்வு நிலையை அடைந்து விட்டால் மனதில் ஏகாந்தமான அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவுவதை காணலாம் என்று கூறுகின்றார். சுவாமி பதில் கூறுகிறார்.
நீ அந்தணனோ அல்லது வேறு எந்த ஜாதியை சேர்ந்தவனோ அல்ல. வாழ்வின் 4 நிலைகளையும் கடந்து நிற்பவன் நீ. ஐம்புலன்களுக்கும் உனக்கும் எந்த உறவும் பந்தமும் இல்லை. நடைபெறும் அனைத்திற்கும் சாட்சியாக மட்டுமே நிற்பவன் நீ என்பதினால் மகிழ்ச்சியோடு இரு. இதற்கு விளக்கம் என்னவென்றால், விழிப்புணர்வை பெற்றுவிட்டால் எந்த நிலையில் ஜனகர் இருப்பார் என்பதை மேல்கூறிய போதனை மூலம் அஷ்டவக்ரர் கூறி உள்ளது இதுதான். நீ ஞான நிலையை அடைந்து விட்டால் அதன் பின் ஜீவாத்மாவுடன் உனது உணர்வுகள் கலந்துவிடும். நீயும் அமைதியான பேரானந்த நிலையில் இருப்பாய். அந்த நிலையில் சென்றுவிடும் உனக்கும் ஜாதி மத பேதங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. ஏனென்றால் உனக்கும் உடலின் இயக்கங்களுக்கும் சம்பந்தம் இருக்காது. நீ இயந்திரம் போல இருந்தும் இறந்த நிலையில் உள்ள மனிதனாக ஜடமாக செயல்படுவாய். அறியாமை எனும் மன எண்ணங்களினால் தோன்றும் ஜாதி மத பேதங்களும் 4 நிலைகளிலான பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன் மற்றும் சந்நியாசம் போன்றவை உன்னுடைய ஜடமான உடலை சார்ந்தவை என்பதாகிவிடும். இந்த பிரபஞ்சத்தை படைத்தது பரமாத்மா ஆகும். ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா இரண்டுமே ஒன்றுதான். உலகில் படைக்கப்பட்ட அனைத்திலுமே பரமாத்மா எனும் ஜீவாத்மா வியாபித்து உள்ளது எனும்போது எங்கிருந்து அதற்கு ஜாதி பேதங்கள் இருக்கும், வர்ணாசிரம நிலைகள் இருக்கும்? ஜடமான உடலுக்கு ஏற்படும் இன்ப துன்பங்களை உடல்தான் அனுபவிக்கின்றதை தவிர கண்களுக்கு புலப்படாத எந்த உருவமும் அற்ற ஜீவாத்மா எனும் சுதந்திர பறவைக்கு அவற்றினால் எந்த பாதிப்பும் இல்லை. எனவேதான் ஜீவாத்மாவுடன் ஐக்கியமாகிவிடும் உனக்கும் அவற்றுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதனால் மகிழ்ச்சியோடு இரு. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.